நம்ம ஊருக்கு ஜோசியக்காரர் ஒருத்தர் புதுசாக வந்திருக்காரு. வந்த உடனே குறி சொல்கிற வேலையை ஆரம்பிச்சிட்டாரு. திமுகவை நம்பிடாதீங்க, அது கெட்ட சக்தி. tvk அதை நம்பு, அதுதான் தூய அரசியல் சக்தியாம். கொள்கை இல்லா கோமாளி கொசு கூட்டம் வந்த உடனே கூடி நின்று கொக்கரிக்கிறீங்களா? திமுகவுடைய வரலாறு தெரியுமா உங்களுக்கு? உங்களை மாதிரி கொள்கை இல்லாத கோமாளி கூட்டம் ஒன்றா கூடி நின்னா மக்களுடைய ரத்தத்தை தான் எடுக்க முடியுமே தவிர நாட்டை சுத்தம் பண்ண முடியாது. மக்களுக்கு தேனை கொடுக்கணும்னா வண்டா மக்களுக்காக உழைக்கணும், மக்களுக்காக உருக்கணும், நாளெல்லாம் உழைத்து உழைத்து தேயணும். அப்படிப்பட்ட தேனி கூட்டம் நாங்கள் மக்களுக்கு தேனையும் கொடுப்போம். எங்களை கொட்டை வந்தால் எங்களை பகைச்சா கொட்டி தீக்கும் எங்களால் முடியும். நீங்கள் உங்கள் தாயின் வயிற்றில் கருவாவதற்கு முன்னே உருவாகி நாட்டுக்கு சேவைகளை செய்த ஒரு இயக்கம், மாபெரும் மக்கள் சக்தி திராவிட முன்னேற்ற கழகம். வீட்டில் இதை பற்றிலாம் யாரும் சொல்லி கொடுக்கலையா? இல்லை பிட்டு பேப்பரில் எழுதி கொடுக்குறாங்களே அவங்க சொல்லலையா திமுகவுடைய வரலாறு என்னென்ன? நீ பிறக்கிறதுக்கு முன்னாடியே தமிழ்நாட்டில் எந்தெந்த மாதிரியான அரசியல் மாற்றத்தை கொண்டு வந்தாங்கன்னு சொல்கிறேன், கொஞ்சமாக தெரிஞ்சு வச்சுக்கோ. சென்னை மாகாணம் இருந்த நம்ம மாநிலத்தின் பெயரை அன்னை திருநாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பெயர் சூட்டி மகிழ்ந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். நியாய விலை கடைகளில் 1 ரூபாய்க்கு ஒரு படி அரிசி திட்டத்தை ஏற்பாடு படுத்தி கொடுத்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். ஏழை எளிய மக்கள் இலவச கல்வி கற்பதற்கான PUC வரை இலவச கல்வி கற்பதற்கான வசதிகளை ஏற்பாடு படுத்தி கொடுத்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். கல்வித்துறையில் தாய்மொழி தமிழ், பயிற்று மொழி ஆங்கிலம் என இருமொழி கொள்கை திட்டங்களை அறிமுகப்படுத்திய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். தமிழ்நாட்டிலே இந்திக்கு இடமே இல்லை என்று நிரந்தரமாக தூக்கி எறிந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். கூவம் மேம்பால திட்டத்தை அமல்படுத்திய கழகம் திராவிட முன்னேற்ற கழகம். சென்னையில் குடிசையில் வாழ்கின்ற மக்களுக்கு தீப்பிடிக்காத வீடுகளை கட்டி கொடுத்த கழகம் திராவிட முன்னேற்ற கழகம். சென்னையிலே குடிசையிலே வாழ்கின்ற மக்கள் பயன்பெறக்கூடிய வகையிலே 1 கோடி ரூபாய் நிதி திரட்டி கொடுத்த கழகம் திராவிட முன்னேற்ற கழகம். புன்சை நிலங்கள் மீதான வரியை அப்புறப்படுத்திய கழகம் திராவிட முன்னேற்ற கழகம். தனியார் பேருந்துகளை அரசுடைமையாக்கிய கழகம் திராவிட முன்னேற்ற கழகம். மனசாட்சியின் மீது ஆணையிட்டு ஆட்சி பொறுப்பேற்ற கழகம் திராவிட முன்னேற்ற கழகம். அரசு அலுவலகத்தில் இருக்கும் கடவுள் படங்களை நீக்கச் சொன்ன கழகம் திராவிட முன்னேற்ற கழகம். திருக்குறளில் பல்கலைக்கழகங்கள் ஆராய்ச்சி நெறிமுறைகள் செய்தால் அவர்களுக்கு நிதி திரட்டி கொடுத்த கழகம் திராவிட முன்னேற்ற கழகம். ஜாதி வீட்டு ஜாதி, மதம் வீட்டு மதம் திருமணம் செய்து கொண்டால் அது சட்டப்படி செல்லும் என அரசாணை திட்டத்தை கொண்டு வந்த கழகம் திராவிட முன்னேற்ற கழகம். ஜாதி வீட்டு ஜாதி, மதம் வீட்டு மதம் கல்யாணம் திருமணம் செய்து கொண்டவர்களுக்கு தங்க விருதுகள் கொடுத்து ஊக்கப்படுத்திய கழகம் திராவிட முன்னேற்ற கழகம். சீரணி எனும் சமூக சேவை அமைப்பை உருவாக்கிய கழகம் திராவிட முன்னேற்ற கழகம். கைம்பெண்கள் விதவைகளை மறுமணம் செய்து கொள்பவர்களுக்கு அரசு வேலை கொடுத்து அவர்களை ஊக்கப்படுத்தி கௌரவித்த கழகம் திராவிட முன்னேற்ற கழகம். அலுவலக மொழியாக தமிழ்நாட்டிலே தமிழ் மொழி ஆங்கில மொழியை கொண்டு வந்த கழகம் திராவிட முன்னேற்ற கழகம். ஆகாஷ்வாணி என்கின்ற இருந்த பெயரை மாற்றி வானொலி என்கின்ற பெயரை கொடுத்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். தமிழ்நாட்டு பள்ளியில் NCCயில் இந்தி சொற்களை நீக்கச் சொன்ன கழகம் திராவிட முன்னேற்ற கழகம். செக்ரட்டரியேட் என்பதை தமிழ்நாடு செயலகம் என மாற்றிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். தமிழ்நாடு அரசு முத்திரையில் கவர்மெண்ட் ஆஃப் மெட்ராஸ் என்பதை நீக்கி தமிழ்நாடு அரசு என்றும், சத்தியமேவதே ஜெயதே என்பதை நீக்கி வாய்மையே வெல்லும் என்ற கொண்டு வந்த கழகம் திராவிட முன்னேற்ற கழகம். திருக்குறளை பேருந்தில் பொருத்திய கழகம் திராவிட முன்னேற்ற கழகம். சென்னையிலே உலகத்தமிழ் மாநாடு உலகமே மெஞ்சிக்கூடிய வகையிலே நடத்தி முடித்த மாபெரும் கழகம் திராவிட முன்னேற்ற கழகம். ஸ்ரீ என்கின்ற சமஸ்கிருத சொல்லுக்கு பதிலாக திரு என்கின்ற சொல்லை பயன்படுத்திய கழகம் திராவிட முன்னேற்ற கழகம். சென்னை கடற்கரையில் 10 சிலை வைத்தார்கள். தமிழ்நாட்டு அன்னைகளை போற்றக்கூடிய விதமாக ஔவைக்கு ஒரு சிலை, அறம் வளர்த்த கண்ணகிக்கு ஒரு சிலை, வளையாத நெஞ்சம் பாரதிக்கும் சிலை, வணங்காமுடி பாரதி தாசனுக்கும் சிலை, வீரமா முனிவருக்கும் சிலை, கம்பருக்கும் சிலை, கால்டுவெல் போப்புக்கும் சிலை, தீரமாய் கப்பல் ஓட்டிய தமிழனுக்கும் சிலை, திக்கட்டும் புகை பரப்ப திருவள்ளுவருக்கும் சிலை. 10 சிலை வைத்ததனால் எங்கள் பேரறிஞர் அண்ணா தமிழ்நாட்டு மக்களின் மீது இருக்கக்கூடிய பற்றுகளை உலகறிய அந்த அண்ணனுக்கு ஒரு சிலை சென்னையில் வைத்தார்கள். இந்த விவரங்கள் ஏதும் அறியாத கொள்கை இல்லாத குழந்தைகள் மேடை ஏறி திராவிட முன்னேற்ற கழகத்தை அவமதித்துக் கொண்டிருக்கிறது இன்று தமிழ்நாட்டில். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே, வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் இவர்கள் வெறுங்கையை தான் வேடிக்கை பார்க்க போகிறார்கள் என்பது தமிழ்நாட்டு மக்கள் இவர்களுக்கு புரிய வைப்பார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது மக்கள் அசைக்க முடியாத நம்பிக்கையும் பற்றும் வைத்திருப்பதை தமிழர்களும் தமிழ்நாட்டு மக்களும் இவர்களுக்கு பாடம் புகட்டுவார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது மக்கள் அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்திருப்பதை இந்த தேர்தலில் காண்பீர்கள். திமுக நல்ல சக்தி கிடையாதான். ஏன்னா தமிழ் இருந்த உயரத்துக்கு தமிழர்களை தூக்கிட்டு வந்து நிறுத்திருக்காங்க இல்லை, அதனால தமிழை செம்மொழியாக மாற்றுறது, தமிழர்களுக்கும் தமிழ் மொழிக்கும் செய்து கொடுத்த அந்த நன்மைகள் அதெல்லாம் இவங்களுக்கு தெரியாது. ஜாதிகள் மதங்கள் இது எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டுறதுக்கான மிக முக்கியமான வேலைகளை மும்முரமாக செஞ்சுட்டு இருக்குல்ல. எந்த ஜாதியாக இருந்தாலும் சரி அர்ச்சகராக முடியும். ஆணுக்கு நிகரான உரிமை பெண்ணுக்கு இருக்குது. ஆண்களைப் போல பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை இருக்குது. அது மட்டும் இல்லாத தமிழ்நாட்டில் எந்தெந்த மாதிரியான மாற்றங்கள் கொண்டு வந்தாங்க, இது எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா திமுக செஞ்சிருச்சு. அந்த காரணத்தால் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை கொஞ்சம் கூட புரியாது. ஒன்றியத்தில் மதவெறி பிடிச்ச ஒரு கூட்டம் இருக்குது பார்த்தியா, அந்த கூட்டாளிகளுக்கு மிக பொருத்தமான கூட்டம் பொருந்தக்கூடியவர்கள் யாருன்னு கேட்டால் இவங்க தான். திராவிடத்தை யார் யாரெல்லாம் வீழ்த்தணும்னு நினைக்கிறாங்களோ, பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார், இவங்களை யார் யாரெல்லாம் சரிக்கணும் சாய்க்கணும்னு நினைக்கிறாங்களோ இவங்க எல்லாமே ஆரிய கைக்கூலிகள்னு உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த வகையில் அந்த வழியை போகக்கூடிய பின்பற்றக்கூடிய இவர்கள் பல செய்திகள் சொல்லுவாங்க. தமிழ்நாட்டு மக்களான நீங்கள் இதை ஒருபோதும் காதுல வாங்கிடாதீங்க. இது ஒரு எச்சரிக்கை. இனி திராவிட முன்னேற்ற கழகத்தை வேறு யாராவது சீண்டி பார்க்க நினைத்தால் திராவிட முன்னேற்ற கழகம் செய்த சாதனைகள் மூலம் அவர்களின் ஆட்டத்தை ஆணி வேரோடு அறுப்பவன் நான் Pagalavan Tamil.